வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். rohit sharmaவை அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி hardik pandya சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து செஞ்சிருப்பார். அதுவும் வந்து ஒரு சீனியர், தற்போதைய இந்திய அணியின் கேப்டன், மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய முன்னாள் கேப்டன், 5 முறை வந்து கப்பை வாங்கி கொடுத்த ஒரு கேப்டன், அவருக்கு இந்த நிலைமையா அப்படின்னு பாண்டியா மேலே பலரும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா மூலமாக கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிட்ருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல நிற்க வைக்காம அங்கே இங்கேயும் போக சொல்லி அலக்கழிச்சிருப்பார். இப்போ dhoni வந்து கேப்டனாக இருந்தப்ப அப்போ சீனியர் வீரர்களாக இருந்த ஷேவாக்கு, சச்சின், டிராவிட்டு, லக்ஷ்மண் இந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து அந்த 30 யார்டு சர்க்கிள்குள்ளே தான் dhoni நிப்பாட்டி வைப்பார், ஸ்லிப்பில் நிப்பாட்டி வைப்பார், ஒரே இடத்துல தான் வந்து நிப்பாட்டி வச்சிருப்பார். இப்போ இதுக்கு வந்து 2 காரணம் வந்து சொல்லலாம். ஒன்று வந்து பவுலர்ஸ் ஏதாச்சும் தப்பு பண்ணாங்கன்னா சீனியர்ஸ் வந்து அந்த 30 யார்டு சர்க்கிள்குள்ளே நிற்கிறப்ப பவுலர்ஸை கரெக்ட் பண்ணுவாங்க, ஓரளவு பவுலருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருப்பாங்க ஒன்று. இன்னொன்று, வயசாயிருச்சு, அவங்களால அந்தளவுக்கு வேகமாக ஓட முடியாது. அப்போ அவங்கள தூக்கி லாங்லலாம் நிற்க வைக்கிறப்ப அவங்க வந்து பாலை தடுக்கிறதுக்கு ஓடுறதுக்கு சிரமப்படுவாங்க. அப்போ 30 யார்டு சர்க்கிள்னால் அந்தளவு ஓட வேண்டிய தேவை இருக்காது. இந்த 2 காரணத்துக்காக தான் சீனியர்ஸை பெரும்பாலும் வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. முன்னாடி இருந்த கேப்டன்கள் அது மாதிரி யங் கேப்டன்கள்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனால் பாண்டியா வந்து என்ன பண்ணார் அப்படின்னா rohit sharmaவை பவுண்டரி லைன் பக்கத்தில் போக சொல்கிறாரு, அடுத்த பாலுக்கு மாற சொல்கிறாரு. ஒரு சீனியரை பாலுக்கு பால் இந்த மாதிரி மாற்றிக்கிட்டே வந்திருக்காரு. ஸோ வந்து இது வந்து ஒரு பெரிய தப்பு. ரோஹித்தை வந்து அந்த 30 யார்டு சர்க்கிள்குள்ளே தான் நிப்பாட்டி வச்சிருக்கணும். ஆனால் பாண்டியா வந்து என்னென்னா அவரை முன்னாடி நிற்க வச்சா தொண தொணன்னு இவர் ஏதாச்சும் ஐடியா கொடுத்துட்ருப்பாரு. ஏன்னா வந்து பும்ரா, சூரியகுமார் யாதவ் இந்த மாதிரி பிளேயர்ஸுக்கெல்லாம் பாண்டியாவோட தலைமையை வந்து பிடிக்கல. பும்ரா வந்து பாண்டியா சொன்னதை கேட்கல, ரோஹித் சொன்னதை தான் அந்த மேட்ச்சில் வந்து கேட்டிருப்பாரு. அப்போ தனக்கு வந்து தான் பேர் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டாங்க, ரோஹித் சொல்கிறதான் கேட்பாங்க அப்படின்னு வேணும்னே பிளான் பண்ணி என்னதான் வந்து ப்ராக்டிஸ் சமயத்தில் ஹேக் பண்ணி ரோஹித்தை சப்போர்ட் பண்ணாலும் இந்த மேட்ச்சில் வெளிப்படையாக பாண்டியா வந்து ஒரு வேணும்னே வன்மத்தோடு வந்து இந்த விஷயத்தை வந்து செஞ்சு ரோஹித்தை வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்தியிருக்காரு. நன்றி.